காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வாழைப்பழ பணியாரம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழைப்பழ பணியாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அரை கிலோ அளவான கோதுமைமா, அரை கிலோ அளவு சர்க்கரை, அரை கிலோ வாழைப்பழம், தேவையான அளவு உப்பு. இந்த இவ்வளவு பொருட்களையும் பயன்படுத்தித்தான் நான் இன்றைக்கு வாழைப்பழ பணியாரம் செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாழைப்பழத்தை எடுத்து நல்ல வடிவ தோலை நீக்கி போட்டு சின்ன சின்னதாக வெட்ட போகிறேன். குட்டி குட்டியாக வெட்டி எடுக்க போகிறேன் முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை நல்ல சின்ன சின்னதாக வெட்டி எடுத்தாச்சு. இனி நான் இந்த பாத்திரத்துக்குள்ள இந்த வெட்டி எடுத்து வச்சிருக்கிற வாழைப்பழத்தை போட்டு கொஞ்சம் நல்ல வடிவாக மசிச்சு விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த வெட்டி எடுத்து வச்சிருக்கிற வாழைப்பழத்தை கரண்டியால் நல்ல வடிவாக மசிச்சு விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் எங்களுக்கு நல்ல வடிவாக மசிச்சு எடுத்தாச்சு. இனி நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற கோதுமை மாவை இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்து ஒரு வடிவாக கிண்டிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்து கொள்ள போகிறோம். ஓகே, அது சுவைக்காக வேண்டி உப்பும் இதோட சேர்க்கிறோம். தனியாக இனிப்பாக இல்லாமல் சாதுவான உப்பு சுவையும் சேர்ந்தால் தான் இது நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் இங்கே சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம்.
இதுக்கு தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. இந்த வாழைப்பழத்தில் இருக்கிற ஈரத்தன்மையும் இந்த சர்க்கரையில் இருக்கிற இனிப்புத்தன்மையும் சேர்ந்து மா நல்ல வடிவாக குழஞ்சி வரும். இதோட நாங்கள் வாசத்துக்கு கொஞ்சம் நெய்யும் சேர்த்து விட போகிறோம். இப்போ நாங்கள் நெய் சேர்க்க போகிறோம். இதையும் சேர்த்து நல்ல வடிவாக குழச்சி விடுவோம் இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக குழப்பட்டு கொண்டு வருகுது. இந்த நேரம் நாங்கள் வாசத்துக்கு ஏலக்காய் குத்தி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து கொள்ள போகிறோம். அதையும் சேர்த்து நல்ல வடிவாக குழைச்சி விட்டு நல்லா குழைப்படணும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் மா, வாழைப்பழம், சர்க்கரை எல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக குழைச்செடுத்துட்டோம். இனி நாங்கள் இந்த வாழைப்பழ பணியாரத்தை எப்படி அடுப்பில் போட்டு எடுக்க போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். அளவான சூட்டில் வச்சுட்டு நாங்கள் இன்றைக்கு இந்த அச்சு சட்டி தான் எடுத்திருக்கிறோம். இப்போ கொஞ்சம் இது ஹீட்டாக மட்டும் விடுவோம். இப்போ எங்களுக்கு சட்டி நல்ல ஹீட் ஏறிட்டு இனி இந்த அச்சுக்கள் ஒவ்வொன்றுக்கையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறோம். என்ன சொன்னால் அந்த ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்குமா. ஓகே, இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற மாவை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு அச்சுக்களையும் இந்த எடுத்து வச்சிருக்கிற மா கலவையை அந்தந்த டிசைனுக்கு ஏற்ப விட்டு கொள்ள போகிறோம்.
கொஞ்சம் இறுக்கத்தன்மையாக தான் இருக்குது. ஓகே, இப்போ சரியாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல வடிவாக வெந்து வந்துட்டு பணியாரம். இனி நாங்கள் இதை எடுக்க போகிறோம். பாருங்க, நல்ல வடிவாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தரமும் நாங்கள் போட்டு எடுத்தாச்சு. நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் மா இருக்குத்தான், அதை தொடர்ந்து செய்வோம். இப்போ எங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டான வாழைப்பழ பணியாரம் ரெடி ஆகிட்டு பாருங்க. வேறு வேறு டிசைனில் செய்திருக்கிறோம். இது உங்களோட வீடுகள்லையும் சின்ன பிள்ளைகள் இருந்தால் இதை விரும்பி சாப்பிடுவினம். ஏன்னு சொன்னால் வேறு வேறு வடிவங்களில் இருக்கேக்குள்ள அவை இதை விரும்பி சாப்பிடுவினம். இது ஒரு மாலை நேரங்களில் பிளேன்டியோட ஒரு சிற்றுண்டியாக எடுத்துக்கொண்டா நல்லதாக இருக்கும். இவ்வளவுதான் இன்றைய எங்களுடைய காணொளி. இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். இது தொடர்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பதிவுகளை பதிவிடுங்க.